இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7/12/2024 கார்த்திகை 22 டிசம்பர் சனிக்கிழமை, சஷ்டி, அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 முதல் 3 மணி வரை, மாலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் தாமதம், மிதுனம் சுபம், கடகம் வரவு, சிம்மம் சிக்கல், கன்னி முயற்சி, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பயணம், கும்பம் நட்பு, மீனம் தடங்கல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.